பற்றி பேச வந்திருக்கிறேன். தந்தை பெரியார் இவர் ஒரு சிறந்த சீர்திருத்தவாதி. இவருடைய சீர்திருத்த முயற்சியால் தமிழகத்தில் பலவிதத்தில் ஏற்றம், தமிழ் மொழியும் கண்டது புதுவிதமாய் மாற்றம். இவர் ஒரு சிறந்த சீர்திருத்தவாதி. இவருடைய சீர்திருத்த முயற்சியால் தமிழகத்தில் பல விதத்தில் ஏற்றம், தமிழ் மொழியும் கண்டது புதுவிதமாய் மாற்றம். தந்தை பெரியார் மக்கள் நலனொன்றே குறிக்கோளாய் வாழ்ந்தவராயானார். தந்தை பெரியார் மக்கள் நலனொன்றே குறிக்கோளாய் வாழ்ந்தவராயானார். அதனாலே அவர் நமக்கு தந்தையுமாயானார். அவர்னாலே அவர் நமக்கு தந்தையுமாயானார். கூடையெழில் கொஞ்சும் கொடியவன் கூட்டில் அடைத்து வைத்தான். காலம் காலமாக அழுந்த எங்கள் பெண்களின் கண்ணீரை யார் தான் துடைத்து வைத்தார்? காலம் காலமாக அழுந்த எங்கள் பெண்களின் கண்ணீரை தந்தை பெரியார் தான் துடைத்து வைத்தார். மூட நம்பிக்கைகளும் சாதி நம்பிக்கைகளையும் ஒழித்து வெகுண்டெழுந்து பகுத்தறிவு பண்புகளை கற்றுக் கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். இவர் ஈரோடு கிராமத்தில் பெருவணிகர் வெங்கடப்பருக்கும் சின்னத்தாய் அம்மையாருக்கும் மகனாக ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி மகனாக பிறந்தார். இவர் அந்த காலத்திலிருந்தே ஆண் பிள்ளைகள், ஆண் பிள்ளை, ஆண் பெண் என்று இரண்டு பாலினங்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆணினுடைய அத்தனை தேவைக்கும் தான் பெண் படைக்கப்பட்டிருக்கிறாள் என்ற பொது விதியை இந்த பிரபஞ்சமே எழுதிய போது அப்படியெல்லாம் ஒன்றுமில்ல, ஆணுக்கு நிகரானவள் பெண், ஆணுக்கு சமமானவள் பெண் என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். அதனால் தான் நாங்கள் பெரியாரை போற்றுகிறோம். தந்தை பெரியார் அவர்கள் அந்த காலத்துல பெண்களுக்கு எவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்கு தெரியுமா? இரண்டு வயது குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்து அந்த கணவர் எதிர்பாராத விதமாக இறந்து விட்டால் சிறு வயதிலிருந்து முதிய வயது வரை அந்த பெண்ணை விதவையாகவே ஒதுக்கி வைக்க வேண்டும் என்ற சட்டமெல்லாம் ஒழித்து குழந்தை திருமணத்தை தடுக்க வேண்டும், பெண்களுடைய திருமண வயதை அதிகரிக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் பல முயற்சிகளை மேற்கொண்டார். அதுவும் ஒவ்வொரு முயற்சியும் பெண்களை வைத்துக் கொண்டே போராட்டம் நடத்தியுள்ளார் என்பது மிக சிறந்த செயலாகும். ஒரு நாள் தந்தை பெரியாரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். என்ன தெரியுமா? நீங்கள் பெண் பிள்ளைகளுக்காக போராடுகிறீர்களே, ஆனால் பெண்களே தாங்கள் திருமணமான பிறகு ஆண் பிள்ளைகள் தான் வேண்டும் என்று கேட்கிறார்களே, அதற்கு என்ன சொல்வீர்கள் என்று கேட்டபோது அதற்கு பெரியார் சொன்னார், ஆண் என்பவன் பணத்திற்கான காரணியாக இருக்கிறான், வேலை போவதற்கு முக்கியமாக விளங்கப்படுகிறான். இதையே ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டையும் வேலை வாய்ப்பையும் பெண்களுக்கு கொடுத்து பாருங்கள், அப்போது பணத்திற்கான காரணியாக பெண் இருப்பாள் என்று தந்தை பெரியார் சொன்னார். அப்போது தம்பதியர் யாரும் பிள்ளை வேண்டும் என்று கேட்பார்களே தவிர, அப்போது தம்பதியர் யாரும் பிள்ளை வேண்டும் என்று கேட்பார்களே தவிர ஆண் பிள்ளை தான் வேண்டும் என்று கேட்க மாட்டார்கள் என்ற அருமையான பதிலை கூறியவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக பெண்களுக்கு மாநாடு நடத்தப்பட்டது என்றால் அது பெரியாருடைய காலகட்டத்தில் தான், அதுவும் பெரியாரால் தான் என்பதை இத்தனை அரங்கில் இவ்வளவு பெண்கள் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் தந்தை பெரியாரால் தான் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.